எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மீன ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணிக்கு நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் இருக்க கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு புரட்டாத்தி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் நிகழ்கிறது. இது திருக்கணித பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில். இதுவரை ஏழரை சனியுடைய முதல் பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது விரய சனி அப்படின்னு சொல்லுவோம். அந்த சனியின் காலகட்டத்தில் அலைச்சல், தூக்கமின்மை, தூக்கமின்மையும் கூட தொழில் ரீதியாகவும் இருக்கும், அல்லது வேறு சில காரணங்களுக்காக தூங்காமல் கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலைகள் அப்படி கூட சொல்லலாம். கட்டுக்கடங்காத செலவினங்கள், பாத எலும்புகள் மற்றும் உள் பாதங்களில் வெடிப்புகள் அல்லது எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், அதனால் நடக்க முடியாத சூழலை உருவாக்குவது போன்ற நிலைகளை சந்தித்திருப்பீர்கள். தாத்தா பாட்டி வலையில் இழப்புகள், அதே போல் அவர்களுடைய பராமரிப்பதில் சங்கடங்கள் போன்ற நிலைகளை எல்லாம் தந்து வாட்டி வதைத்திருக்கக்கூடிய சனியாகவே இது பார்க்கப்படுகிறது. மார்ச் மாதத்திற்கு பிறகு விரயம் விடுத்து ஜென்ம சனியாக பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அந்த அலைச்சல் கொஞ்சம் குறையும், தூக்கமின்மை ஓரளவிற்கு குறையும், இந்த செலவினங்களும் கூட குறையும். ஆனால் ஜென்ம சனி என்பதும் ஒரு சுப அமைப்பு அல்ல. இங்கு மேலும் எது மாதிரியான பிரச்சனைகளை தரும் அப்படின்னா, குழப்பம் நிறைந்த வாழ்க்கை, இனம் புரியாத கவலைகள், தனக்கு ஒரு ஆதரவு இல்லை அப்படின்ற ஒரு நிலை, முடிவெடுப்பதில் சிக்கல்கள், தலை முகம் இவற்றில் அடிபடுதல், அது சார்ந்த மருத்துவ பிரச்சனைகள், தங்களின் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் கிடைக்காத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், எடுத்த முயற்சிகளில் தோல்விகளை சந்திக்க நேரிடும், தனித்து எடுக்கும் பல முடிவுகள் தோல்விகளை சந்திக்கக்கூடிய அல்லது அது ஒரு எதிர்வினையாற்றக்கூடிய நிகழ்வாகவே அமையும். படிப்பில் கவனச்சிதறல்கள் உண்டாகும். கர்ம பலனுக்கு ஏற்ப கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட்டு அதற்காக தண்டிக்கப்படுவது அல்லது கெட்ட பெயர் வாங்குவது போன்ற நிலைகளை உருவாக்கும். எந்த ஒரு முடிவையும் ஒரு யோசிக்காமல் அல்லது கலந்தாசோ கலந்து ஆலோசிக்காமல் எடுக்க வேண்டாம் என்பதுதான் இந்த ஜென்ம சனியில் மீனராசிக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜோதிட அறிவுரை. சரி, ஜென்மத்தில் இருப்பதால் இந்த பிரச்சனை. பார்வை என்று எடுத்துக்கொண்டால் அவருடைய பார்வை மூன்றில் பதிகிறது. சகோதர வழியில் பிரச்சனைகள் இருக்கும். ஸ்கின் அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி என்ற நிலைகளை உருவாக்கும். சுவா சுவாச பாதை தொற்றை உண்டாக்கும். அதனால் மாஸ்க் அணிவது சிறப்பு. ஏழாம் இடத்தில் பதிவதால் கணவன் மனைவிடையே சில உரசல்கள் உருவாகும். நீண்ட நீண்ட நாள் நட்பு பிரிவை காணும். ஹார்மோன்களில் அந்த சுரப்புகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதில் சார்ந்த உடல் பிரச்சனைகள் உருவாகும். பத்தில் அவருடைய பார்வை பதிவதால் தொழில், வேலை, வியாபாரத்தில் சறுக்கல்கள் இருக்கும். மூட்டு பிரச்சனைகளால் வேதனைப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மாமியார் வகையில் அல்லது அவருடைய குடும்பத்தில் அந்த குடும்ப உறுப்பினர்களிடையே சில மனக்கசப்புகள் உருவாகும். இதெல்லாம் அவருடைய பார்வைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக சொல்லப்படுகிறது. சரி, இதில் பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னா, எந்த ஒரு முடிவையும் தன்னுடைய நலன் விரும்பிகள் என்று சொல்லக்கூடிய அவரோடு கலந்து ஆலோசிக்காமல் எடுக்க வேண்டாம். அவ்வாறு நீங்கள் எடுத்தால் அது தவறாகவே முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.